TCH viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூக்கம், நிம்மதியான ஆழ்ந்த உண்மையான தூக்கம் வருவதற்கு முக்கியமான ஒரு சுரப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மெலட்டோனின். ஸோ இந்த மெலட்டோனின் இயற்கையாக சுரப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக மெலட்டோனின் அப்படிங்கக்கூடிய ஒரு ஹார்மோன் எந்த நேரங்களில் அதிகமாக சுரக்கும் அப்படின்னா இரவு நேரங்களில் சுரக்கும். எப்பொழுது வந்து ஒளி இல்லையோ அப்போ இந்த ஹார்மோனோட செக்ரீஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். வயதாக வயதாக என்னாகும், குழந்தைகளாக இருக்கப்போ நல்லா இருக்கும், அப்புறம் நடுத்தர வயதில் மெயின்டைன் ஆகும், வயதாகும் பொழுது குறையும். அதனால தான் வயதானவர்கள்லாம் வந்து அவ்வளோவா வந்து தூங்குவதே கிடையாது. இந்த மெலட்டோனின் ஹார்மோன் இன்றைக்கி நிறைய சப்ளிமெண்ட்ஸாக இருக்குது. பட் சப்ளிமெண்ட்டாக எடுக்கும் பொழுது அதில் சில பக்க விளைவுகள் இருக்குது. அப்படி இல்லாமல் இயற்கை முறையிலேயே இந்த தூக்கத்தை வருவிக்கக்கூடிய இந்த மெலட்டோனின் செக்ரீஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். முதலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் உறங்கும் அறையில் வெளிச்சம்ங்கிறதே இருக்கக்கூடாது. சில பேர் டிவி ஆஃப் பண்ணிடுவாங்க, இல்லைனா அந்த ஸ்டெபிளைசர் பூஸ்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு லைட் இருக்கும், பாயிண்ட் லெவலுக்கு ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இருக்கும். ஆனால் நம்ம அசாதாரணமாக நினைப்போம். இந்த லைட்ஸ் கூட என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெலட்டோனின் செக்ரீஷனை வந்து கம்மி பண்ணும். ஸோ அதனால் அந்த மாதிரி லைட் இருக்கிறத அவாய்ட் பண்ணிடணும், சுத்தமாக வெளிச்சமே இருக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாவது முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ரேஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். தூங்குவதற்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம மொபைலில் இருந்தோ இல்லை லேப்டாப்பில் இருந்தோ சிஸ்டமில் இருந்தோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதிலிருந்து வரும். ஸோ அந்த மாதிரி ப்ளூ ரேஸ் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ரூமில் ஒரு எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 6 அடி சுற்று அளவுக்கு அந்த எலக்ட்ரானிக் கெஜெட்ஸோட மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். நமக்கு அது பெருசாக வந்து தெரியாது. ஸோ இந்த இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதுவும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி நமக்கு அவ்வளோவா தூக்கம் வர விடாமல் செய்யும், மெலட்டோனின் செக்ரீஷன்ஸை வந்து கம்மி பண்ணும். அதனால் அது ரொம்ப முக்கியம். அடுத்து நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. விட்டமின் டி தூக்கத்திற்கும் ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, விட்டமின் டி இருக்கும் பொழுது பகலில் செரட்டோனின்ஸ் அதிகமாக இருக்கும், நார்மலாக இருக்கும். ஸோ இரவில் செரட்டோனின் அந்த பீக் லெவல் போயிட்டு வரும் பொழுது, பகலில் வரும் பொழுது இரவு நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக மெலட்டோனின் செக்ரீஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த விட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இன்டியூஸ் பண்ணும். ஸோ அதனால் விட்டமின் டி சூரிய ஒளி ரொம்ப முக்கியம்.
உணவில் வால்நட் ரொம்ப முக்கியம். இயற்கையாக நம்ம உடலில் மெலட்டோனினை செக்ரீட் பண்ணக்கூடிய தன்மை எதற்கு இருக்குது அப்படின்னா நேச்சுரல் சோர்ஸாக இந்த வால்நட்டில் இருக்குது. ஸோ தூக்கம் வராதவர்கள் இரவு நேரத்தில் நல்ல ஒரு கைப்பிடி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட் எடுத்துகிட்டு படுக்கணும். எடுத்துகிட்டு படுக்கும் பொழுது குறிப்பாக வயதானவர்களுக்கு இது நல்ல நன்மை பயக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் வேறு என்ன டாக்டர் இது பண்ணணும், நான் கசகசாவை பாலில் சேர்த்து குடிக்கலாமா அப்படின்னா நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் இன்றைக்கி நிறைய ஹெர்பல்னு சொல்லக்கூடிய சப்ளிமெண்ட் ஆனாலும் கசகசாவானாலும் இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு போதை நிலைக்கு தள்ளப்பட்டு ஒரு உறக்கமான ஒரு நிலைமை மாதிரி கொண்டு வரக்கூடியதானே தவிர கம்ப்ளீட் ஸ்லீப் இருக்காது. யார் தூங்கி அதிகாலையில் எழுந்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி இன்னும் தூக்கம் வர்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களது தூக்கம் முழுமையாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ எனக்கு அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாத காலத்துக்கு முன்னாடி ஒரு முதியவர் வந்து கன்சல்டேஷனுக்கு வந்திருந்தார். ஸோ அவர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருந்தார். ஸோ அவர் தூக்கத்துக்காக டாக்டர் இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் பேஷண்ட்ஸ்கிட்ட சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக தூக்கம் நல்லாயிருக்கும். இந்த குரட்டை விடுறவர்களாக இருந்தால் அந்த குரட்டை அவ்வளோவா வந்து அவர்களுக்கு ஏற்படாது. ஒரு 4 to 5 டேஸ்லேயே குரட்டை நல்லா ஸ்டாப் ஆயிரும். தூங்கி விழுந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழுமையான தூக்கம் வரும். அப்படின்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து நம்ம ஒரு பயன்படுத்தாமல் டக்குன்னு சொல்ல முடியாது. இது மருந்துகளான பொறுத்த வரைக்கும். சரி, இது எக்ஸ்டர்னலாக டச்சாக தானே இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு சிலருக்கு பேஷண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தும் பொழுது அவர்களுக்கு மருந்து எடுத்த பொழுது கூட அந்த நிம்மதியான ஆழ்ந்த உறக்கம் இல்லாதது ரொம்ப அப்படியே வாவ்னு சொல்கிற அளவுக்கு அப்படி ஒரு அற்புதமான தூக்கம், குரட்டை இல்லை அப்படிங்கிறத வந்து ஃபீட்பேக்காக கிடைச்சிது. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு பயிற்சியை ஆரம்பிக்கும் பொழுது எடுத்த உடனே நமக்கு ரிசல்ட் தராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும். ஸோ ஒரு 7 டேஸ் ஃபாலோ பண்ண பொழுது கண்டிப்பாக பலரும் சொன்ன விஷயம் எனக்கு நல்ல தூக்கம் வருது அப்படின்னு. நீங்களும் ஒரு 7 டேஸ் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அடைந்த பயனை வந்து மற்றவர்களும், ஏன்னா இன்றைக்கி தூக்கமின்மை தான் பலருக்கும் பெரும் தொந்தரவாக இருக்குது. ஸோ அது வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம 2 கைகள் இருக்குது பார்த்தீங்களா, 2 உள்ளங்கைகளும் இந்த இடத்துல தொட்டு பார்த்தோம்னா ஒரு எலும்பு இருக்கும். யூஸ்வலாக இதை பிசிஃபார்ம் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துல தசை பகுதி கிடையாது. தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த உருண்டையாக எலும்புகள் வந்து தெரியும். ஸோ இந்த எலும்பும் இந்த எலும்பும் இப்படி நல்லா நம்ம ஒட்டி வச்சுக்கணும். நல்லா நம்ம நீங்கள் உணரணும், எலும்புகள் தான் ஒன்றோடு ஒன்று உரசணுமே தவிர அங்கே இருக்கக்கூடிய அந்த சதையை வச்சுட்டு நம்ம உரசணும்னு இது பண்ணக்கூடாது. ஸோ அந்த எலும்போட 2 டிப்பும் ஒன்றா இது பண்ணி ஜஸ்ட் அதை அப்படி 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 ரொட்டேட் பண்ணணும். முன்னாடி அப்படி ரொட்டேட் பண்ணணும், கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணணும், ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணணும். ஸோ இது மாதிரி எத்தனை தடவை ரொட்டேட் பண்ணணும்னா 120 முறை வந்து ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே படுத்துருங்க. சில பேருக்கு பண்ணுறப்பயே ரொம்ப எனக்கு பெருசாக பிரச்சனை இல்லைங்கிறவங்க பண்ணுறப்பயே தூக்கம் வந்துடும். சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகி அந்த 7 டேஸோட எண்ணில் வந்து நான் நல்லா படுத்தேன் டாக்டர், எனக்கு எப்படி தூங்கணும் அப்படிங்கிறதே வந்து தெரியவே இல்லை. இன்னொன்று வந்து அந்த குரட்டைங்கிறது இல்லை, காலையில் ரிலாக்ஸ்டாக இருந்தேன். அது மாதிரி இந்த மன அழுத்தம் நோய் இருக்கவங்க, டென்ஷன் இருக்கவங்க, ஜாபில் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு இந்த பயிற்சியை செஞ்சவங்க சொன்னாங்க. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் டெய்லி செஞ்சு பாருங்கள். 7 டேஸில் உங்களுக்கு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது அப்படிங்கிறத திருப்பி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 2 டேஸ்லேயே இருக்காது, பட் நீங்கள் ஸ்லோவாக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அன்றாட வாழ்வியல்லையும் நீங்கள் உங்கள் குணநலன்கள்லையும் நல்ல மாற்றம் தெரியும். நீங்கள் அடைந்த பயனை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.